அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. பரபரப்பான செய்திக்குள்ளார நுழைப்போம். Israel, Iran, Russia, Lebanon, Gaza, Palestine, இப்போ குறிப்பாக வந்து அரபு நாடுகளும் வந்து கொஞ்சம் ஒரு சில எச்சரிக்கைகள் வந்து கொடுத்துருக்காங்க அமெரிக்காவுக்கு. அது இல்லாமல் பைடன் அவர்களும் வந்து ஒரு சில அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க. இஸ்ரேலினுடைய இழப்புகள் இப்போ தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரிய ஆரம்பித்திருக்கிறது. அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்தாயிரம் கோடிக்கு மேலே இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான இழப்புகளை சந்திச்சிருக்கும் ஈரான் நடத்திய தாக்குதல் அப்படின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. நிறைய தகவல்கள் நாம் அலசி ஆராய போகிறோம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய கேள்விகள், இந்தியா யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எந்த மாதிரியான சூழ்நிலைகளை இந்தியா எடுக்கும் அப்படின்னு நம்ம நிறைய பேர்த்துக்கு இந்த கேள்வி கணைகள் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த கேள்விக்கான விடைகள் வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு எளிதில் கிடைச்சிரும். ஏன்னா நம்ம ஆயில் ரிசோர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு நம்ம யாருக்கிட்ட வாங்குகிறோம் அப்படின்னா ரஷ்யா கிட்ட ஒரு அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே வாங்குகிறோம். மீதி சவுதி கிட்ட வாங்குகிறோம், ஈரான் கிட்ட ஒரு மூணு பர்சன்ட்லேருந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் வாங்குகிறோம். அப்புறம் யூஏஇ இது மாதிரி மற்ற அரபு நாடுகள்கிட்டேருந்து மேஜராக வாங்குகிறோம். பட் ஈரானுக்கு நம்மளுக்கு எந்த வகையில் உதவியாக இருக்குது அப்படின்னா ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுறதில்ல குறிப்பாக ஐரோப்பா நாடுகள் ரொம்ப பொருளாதார தடை, குறிப்பாக கருங்கடல் பகுதிக்கு வழியாக இந்த பக்கம் வந்துட்டாவே நாங்கள் கேரண்டி கொடுக்க மாட்டோன்ற அளவுக்கெல்லாம் வந்து பெரிய மிரட்டல். அதையெல்லாம் தாண்டி நம்ம மேஜராக ரஷ்யா, ஈரான், இந்தியா வந்து இந்த சாபர் போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சாபர் போர்ட்டு ரொம்ப ஒரு பதினஞ்சு வருஷமாக ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ தான் ஃபைனலாக ஒரு சொல்யூஷன் கிடைச்சது. சொல்யூஷன் மட்டும் இல்லாமல் முதல் முதலாக ஒரு ட்ரெயின் பார்த்து ஒன்று அனுப்பியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து அது கூட ரீச் ஆகிருக்கும். ஒன்று ஈரான் வழியாக வந்து சேரும், இன்னொன்று வந்து ஆப்கானிஸ்தான் வழியாக கூட நம்ம பெருசாக ட்ரை பண்ணியிருந்தோம். பட் அந்த போர்ட்டோட பாத் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கும். ஸோ அதனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி வந்து நடுநிலை எடுப்பாங்க. அதே மாதிரி இஸ்ரேல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இஸ்ரேலுக்கிட்ட நம்ம ஆயுத ஒப்பந்தங்கள் மீதியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யா கிட்ட நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதே அளவுக்கு நிலைப்பாடு நம்ம இஸ்ரேல்கிட்ட வாங்குகிறோம். அதனால் வந்து இந்தியா என்ன மாதிரி நிலைப்பாடு எடுப்பாங்கன்னா, நாளைக்கு பிற்காலத்தில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனைன்னு வரும்போது மோஸ்ட்லி அரபு நாடுகள், குறிப்பாக டர்க்கி ஆல்ரெடி வந்து பாகிஸ்தான் பக்கம் இருக்காங்க, எல்லாரும் ஒன்று இணைகிற சமயத்தில் கூட ஈரான் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நார்மலாகவே எல்லை பிரச்சனை, தீவிரவாத பிரச்சனை எல்லாமே எல்லை தாண்டி, அதாவது பாகிஸ்தான்லேருந்து தீவிரவாதிகள் எல்லை தாண்டி ஈரானில் போய் தாக்கல் நடத்துறது செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே ஆப்கானிஸ்தான்லேயும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் ஆப்கானிஸ்தான் மற்ற சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் இந்தியாவுக்கு கொஞ்சம் நட்புறவோடு தான் இருக்காங்க. ஈரானும் நம்ம அதன் அடிப்படையில் கூட பார்த்துக்கலாம். பட் ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் சமீபத்தில் வார்த்தை மோதல்கள் என்ன அப்படின்னா, அயதுல்லா காமேனி அவர்கள் சமீபத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு வார்த்தை, அது சும்மா நார்மல் வார்த்தையாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட ஒட்டுமொத்த இஸ்லாமிக் அம் கூட்டமைப்பு நாடுகள் ஐம்பத்தி ஆறு நாடுகள் ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருக்குல்ல, அவங்க கூட பெரிய கண்டனங்கள்லாம் தெரிவித்தாங்க தெரிவிச்சிருந்தாங்க இந்தியாவுக்கு. குறிப்பாக நுபுர் சர்மா அவர்கள் வந்து ஒரு தடவை முகமது நபி அவர்களை வந்து ஒரு சில விஷயங்கள் விவாதத்தின் போது சொல்லப்பட்ட போது அங்கே பெரிய தடை வச்சாங்க, பெரிய விவாத பொருளாக இருந்தால். அதுக்கப்புறம் அது நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். நார்மல் கண்டனங்களுக்கும் கடும் கண்டனத்துக்கான வித்தியாசங்களை நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். பட் இந்த இடத்துல இஸ்ரேலும் தேவைப்படும் இந்தியாவுக்கு, ஈரானுமே தேவைப்படும். ரொம்ப முத்திருச்சு அப்படின்னா, பெரிய லெவலில் தொடங்குச்சு அப்படின்னாலும் இந்தியா பெரும்பாலும் வந்து நியூட்ராலிட்டியை தான் வந்து கடைப்பிடிப்பாங்க. கடைசி வரைக்குமே நியூட்ராலிட்டியாக தான் கடைப்பிடிப்பாங்க. அமைதி, வளம், வளர்ச்சி அது மட்டும்தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி இந்த ஆயுதங்கள் கொடுக்கறது, ஆயுதங்கள் மற்றபடி பண்ணலாம் வந்து மறைமுகமாக வேறு ஒரு கன்சைன்மெண்ட்டில் அந்த பக்கம் இந்த பக்கம் போனாலுமே வந்து அந்த வந்து பெருசாக உறவுகளை பாதிக்காத அளவு மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, லேட்டஸ்ட்டாக வந்த ரிப்போர்ட்டு கூட இந்தியா பொறுத்த வரைக்கும் அதாவது உக்ரைனை உக்ரைனுக்கான ஆயுதங்கள் உதவி இல்லை, ஆனால் ரஷ்யா கிட்ட நட்புறவோடு இருக்கிறோம். ஆனால் நம்ம இந்தியா வந்து ஐரோப்பா நாடுகளுக்கு ஆயுதங்கள் ஏற்றுமதி பண்ணுறோம். அந்த ஐரோப்பா நாடுகள் இந்தியா கிட்ட வாங்கி மறைமுகமாக உக்ரைனுக்கு விற்கிறாங்க. அது வந்து இந்தியா தெரிஞ்சு தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் இப்போ வரக்கூடிய காலங்களையும் நடக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால் நிறைய தொடர்ந்து கேள்விகள் இருக்குது. அது இல்லாமல் இந்த சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட், ஈரானுக்கு எதிராக போடப்படுகிற விஷயங்கள்லாம் அது உங்களோட உலக அரசியலோட புரிதலாக இருக்கலாம். ஏன்னா என்னுடைய வீடியோக்குள்ளே நிறைய பார்த்துட்டு ரொம்ப அவரோட புரிதல் அவ்வளோதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த இடத்துல எனக்கு ஈரான் சப்போர்ட்டு, அந்த சப்போர்ட்டு, இந்த சப்போர்ட் அப்படிலாம் கிடையாது. செய்தி என்னவோ அதுதான் சொல்கிறேன். யார் யார் என்ன கிளைம் பண்ணுறாங்களோ அதுதான் என்னால் சொல்ல முடியும். இப்போ இஸ்ரேல் என்ன கிளைம் பண்ணுறாங்க, ஹெஸ்போல்லா என்ன கிளைம் பண்ணுறாங்க, அதுதான் சொல்ல முடியும். இல்லை அதை தாண்டி ஒரே பொடியாக என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, ஹெஸ்போல்லா அடித்த அடியில் இஸ்ரேல் காலி, சரி வேணா அப்படி சொல்லிட்டா ஒருவேளை ரைட் சூப்பர் நியூஸ்ன்னு சொல்கிறாங்களா, இல்லை இந்த பக்கம் இஸ்ரேல் அடித்த அடியில் அவங்க காலின்னு சொன்னால் எதிர்பார்க்குறாங்களா, what ever எனக்கு புரியலன்னா என்ன கிளைம் பண்ணியிருக்காங்களோ என்ன விஷயங்களோ அதான் சொல்லணும். நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்ப்பீங்க, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதோ ஒரு வீடியோவோ யாரோ ஒருத்தர் கிளைம் பண்ணதை எடுத்து போட்டு அடிச்சிட்டாங்க, நூற்றம்பது பேர் காலி ஆகிட்டாங்க, இதெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு பெருசாக போடுவாங்க. ஆனால் அதனுடைய நம்பகத்தன்மையும் உண்மைத்தன்மையும் பெரிய அளவுக்கு நான் ஃபைனலிஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து வெளிப்படுத்துவன்றதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அதில் உடன்பாடு இல்லாமல் குறிப்பாக இந்த சமூக ஊடகங்களில் எப்பயுமே யூடியூப் வந்து கொஞ்சம் டீசெண்டாக இருக்குங்க. வாட்ஸ்அப் வந்துச்சு, சாரி ஃபேஸ்புக் வந்து ரொம்ப மோசம்.
அந்த கருத்துக்கள்லாம் வந்து ஏன் அப்படி பதிவிடுறாங்கன்னு எனக்கும் தான் தெரியல. சரி, ஏதோ அவங்க சந்தோஷமாக இருக்கட்டுமே அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன்னு விட்டுட்டு போங்க, சந்தோஷமாக இருங்க, அப்படியாவது மனிதனாக மாறுங்க அப்படின்னு நினச்சி தான் நான் விட்டுறேன் நான். ஸோ இப்போதைய நிலைமைக்காக தான் நம்ம மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த வார் சூழலில் மிக முக்கியமாக நம்ம பங்குச்சந்தை பெரிய அளவுக்கு அடி வாங்கணும் ரெண்டு மூணு நாளாக சொல்லிட்டே தான் இருந்தோம். குறிப்பாக ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தும் போது என்னாச்சு அப்படின்னா, பெரிய அடிங்க. முதலீட்டாளர்களுக்கு பதினோரு லட்சம் கோடி அளவுக்கு இழப்பு இந்த போர்னால. சென்செக்ஸ் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது புள்ளிகளும் புள்ளிகள் வந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு புள்ளிகளும் வந்து சரிந்து பெரிய இழப்பு. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம் அப்படின்னா குரூடாயிலோட விலையேற்றம். இந்த வார் ஜோன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அறுபத்தி ஏழு ரூபா பக்கம் வந்துச்சுங்க. அறுபத்தி நாலு ரூபா கூட கிட்டத்தட்ட வந்ததுங்க. அப்புறம் ஜம்ப் ஆச்சு பாருங்க. அதான் நம்ம அன்றைக்கி கெஸ் பண்ணோம்ல, கிட்டத்தட்ட எழுபது ரூபா ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் எழுபத்தி மூணு வரைக்கும் போயிட்டு அப்புறம் மறுபடியும் எழுபது ரூபா வரைக்கும் வந்து சேர்ந்துருக்கு. ஸோ இதுவுமே பெரிய மாற்றம். அதே போல் ஒரு சிறு கரெக்ஷன், நான் போன Ravikumar ஆர்கே சேனலில் வேறு ஒரு பிக்சரை மேட்ச் பண்ணி கொஞ்சம் வேறு தகவலை சொல்லிட்டேன். அது என்ன தகவல் அப்படின்னா, இஸ்ரேலில் குறிப்பாக அணு உலைகள், குறிப்பாக அணு ஆயுதங்கள் இருக்கின்றதுல ஒரு சில இடங்கள் மாற்றுறதுக்கான பிளான்லாம் வந்து வகுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால. ஆக்சுவலாக அணு ஆயுதங்கள் மாற்றுற பிளான் வகுக்கல, அணு ஆயுதங்களை சுற்றி பாதுகாக்கிற பிளானில் ஐரன் டோம் வந்து இன்னும் அதிகமாக கொடுத்து எந்த அளவுக்கு நம்மளால் ப்ரொடெக்ட் பண்ண முடியுமோ, அது இல்லாமல் அணு ஆயுதம் அணு ஆயுதம்னே வருது பாருங்கள், யுரேனியம் மூலியமாக அங்கே மின்சாரம் தயாரிக்கிறாங்களே அணு உலைகள் மூலியமாக, அதையும் பாதுகாக்க வேண்டிய நிர்பந்தத்தில் பெரிய அளவுக்கு இருக்காங்க. நான் எந்த ஒரு இமேஜ் எடுத்து கன்ஃபியூஸ் பண்ணி போட்டேன் அப்படின்னா, ஈரான் வந்து தனது கூட்டத்திலையும் சரி இன்று பெரிய அளவுக்கு உணர்ந்திருக்கிறாங்க. நம்மக்கிட்ட அணு ஆயுதம் இருந்திருந்தது அப்படின்னா நம்மளும் வந்து ஈஸியாக அந்த இடத்துல வந்து மிரட்டி இருக்கலாம். நம்மக்கிட்ட அணு ஆயுதம் இல்லாத ஒரு குறையினால தான் இன்னைக்கு அமெரிக்கா எல்லாமே சேர்ந்து நம்மளை ஒரு மாதிரி ஒரு அராஸ் பண்ணுற மாதிரி, ஆனால் அந்த மிரட்டல்கள் அதிகமாக இருக்குது, நம்ம கொஞ்சம் சேஃப் ஜோனாக கூட இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இன்றைக்கி இருந்திருக்கு. மேபி நம்ம அணு ஆயுதத்தை நோக்கி போக வேண்டியது காலத்தின் கட்டாயம். கூடிய விரைவில் அது உணர்ந்துரும் ரஷ்யா சாரி ஈரான் அப்படின்ற ஒரு கட்டுரை எடுத்து அதுக்கு மேட்ச் பண்ணி போட்டுட்டேன். இஸ்ரேல் வந்து மாற்றுறாங்கன்ற மாதிரி போட்டதான். ஸோ அவர் சீக்கிரம் அணு உலைகளும் மற்றதை வந்து ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸை மாற்ற முடியாது, அதுக்கான பாசிபிலிட்டிஸும் இல்லை. ஸோ முந்தைய கருத்தில் நான் மாற்றி சொன்னதுனால ஒரு ஃப்ளோவில் கொஞ்சம் சொல்லிவிட்டு அதை நான் மாற்றிக்கிறேன். அது ஏன்னா ஒரு சில தவறான செய்திகள் இருந்தது, அதை கரெக்ட் பண்ண வேண்டியது நம்மளோட காலத்தின் கட்டாயம். இதில் ஏன் நான் மறுபடியும் குறிப்பிடுறேன் அப்படின்னா, தொடர்ந்து எல்லா பத்திரிகைகளும் எல்லா ஊடகங்களும் அணு ஆயுத அணு உலைகள் மீது தாக்கல் நடத்துறது வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. நார்மலாக ஈரானில் பார்த்தோம் அப்படின்னா அணு உலைகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா, ஃபர்டோ அப்படின்ற ஒரு பகுதியில் தெஹ்ரான் பக்கத்தில் அங்கே தான் அணு ஆயுதம் சாரி என்ரிச் பண்ணுறாங்க, யுரேனியத்தை ஃபுல்லாக என்ரிச் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நட்டான்ஸ், இஸ்ஃபஹான், அப்புறம் வந்து கோண்டப், அப்புறம் பசஹர் அப்படின்ற ஒரு பகுதி. இந்த மொத்தம் ஐந்து இடங்களில் மிக முக்கியமான அளவுக்கு ஃபாசில் ஃபியூலாக இருக்கட்டும், இல்லை அணு உலைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் இருக்குது. அப்புறம் அது பக்கத்தில் இந்த ஈராக் எல்லை பகுதியில் தான் அதிகமான அளவுக்கு எண்ணெய் கிடங்குகள் வந்து இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி இருக்கிறனால இப்போ ஒரு பெரிய தாட் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து தாக்கல் நடத்துமா, அமெரிக்கா எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டை ஷேர் பண்ணும் அப்படின்னா, இந்த நெதன்யாகு அவர்கள்கிட்ட ஒரு கே நெதன்யானே வருது பாருங்கள், பைடன் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. சார், நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா இஸ்ரேலுக்கு, என்ன மாதிரியான சப்போர்ட் அப்படின்னா, ஆயில் ஃபெசிலிட்டிஸ்லாம் தாக்கல் நடத்துகிறீங்களா அப்படின்னா, வுட் பி லிட்டில், கண்டிப்பாக ஒரு சின்ன அளவுக்கு தாக்கல் நடத்துகிறோம். எனிவே பட் இன்றைக்கி தர்ஸ்டே, இன்றைக்கி கிடையாது, போய் தூங்குங்க, இன்றைக்கி கிடையாது, நத்திங் ஹேப்பன் டுடே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. ஆனால் லிட்டில் பிட்டுன்ட்டாரு. அப்போ அணு ஆயுதங்கள் தாக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்களா அந்த அணு உலைகள் மீது தாக்கல் நடத்துறதுக்குன்னா, அதெல்லாம் கிடையாது, அது வாய்ப்புகளே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ அமெரிக்காவும் இஸ்ரேலும் ரொம்ப தீர்க்கமாக இருப்பதான காரணங்கள் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட எனக்கு உறுதிப்படுத்தியிருக்காங்க. மறுபடியும் நான் உங்ககிட்ட அந்த வரைபடத்தை காட்டுறேன். காலையில் மொதல் பதிவு போட்ட வீடியோ பதிவு Ravikumar Somu சேனலில் போட்டதில் ரொம்ப தெளிவாக தெரியுது. இந்த புகைப்படத்தில் எல்லாமே ரொம்ப கிளியராக எந்தெந்த இடத்துல டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்றதுல வட்டம் போட்டு மோஸ்ட்லி எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் நிறைய இழந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து எனக்குள்ள தெரியுது. ஏன்னா அது பார்த்தாவே அப்படி தான் தெரியுது. உங்களுக்காக தான் நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். நான் இதில் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பக்கம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அந்த நேவியத்தம் ஏர்பஸ் வந்து உலகத்திலே ஒன் ஆஃப் the safest பிளேஸ்ன்றாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இஸ்ரேல் மிரண்டு போய் தான் இருக்கும். ஏன்னா எதுவுமே ரீச் பண்ண முடியாத ஆயுதங்கள் எல்லாத்தையும் நாங்கள் சுட்டு வீழ்த்திடுவோம் அப்படின்னு நினைத்திருந்த இஸ்ரேலுக்கு இது பெரிய சவால். இந்த சவால் எங்கே போய் முடியும் அப்படின்னா, நான் காலைல ஒரு செய்தி மாற்றி சொன்னேன்னு சொன்னேன் இல்லையா, நாளைக்கு வந்து இவங்க அணு உலைகள் தாக்கும்போது அதே அணு உலைகள் அவங்ககிட்டயும் இருக்குது. இவங்க நாளைக்கு அவங்களுடைய எண்ணெய் வளங்கள் மீது தாக்கல் நடத்தும் போதும் இஸ்ரேலுடைய ஃபார்ட்டி ஃபைவ் ரிசோர்ஸ் வந்து இஸ்ரேலுடைய வெளியில் இருக்குது, காசா பக்கத்தில் இருக்குது. அதன் மீதும் தாக்கல் நடத்துவாங்க, அதுவும் இலக்குகளை அடையும். ஏன்னா இங்கே இஸ்ரேலை சுற்றி பாதுகாப்பதை விட அங்கே கஷ்டம், ரிஸ்க்கு கடல் பகுதியில் அதை வந்து அடிப்பாங்கன்றது இஸ்ரேலுக்குமே தெரியும். அதனால் எல்லா ப்ரொடெக்ஷனும் எடுத்து தான் இருப்பாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இழப்புகளை தான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம், எஃப் ஃபிஃப்டீன் எல்லாம் சேர்ந்து பத்தாயிரம் கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான இழப்புகள். அதனால தான் இஸ்ரேல் ஆக்சுவலாக உடனே தாக்கல் நடத்துன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த இழப்புகள், போர் விமானங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் லேட் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம இரண்டு மூன்று விஷயங்களை பார்க்கலாம். ஆக்சுவலாக ஈரானுக்கு தெரியுங்க, இஸ்ரேலை வந்து சாதாரணமாலாம் எடை போட்டுற மாட்டாங்க அவங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. முன்னாள் பிரதமர், அதாவது ஈரானுடைய முன்னாள் பிரதமர் நேற்று சிஎன்என்ல ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அதுக்கான கிளிப்ஸ் கூட காட்டுறேன் பாருங்க. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மொசாட்டை வந்து ஃபுல்லாக ஒழிச்சிடணும், ஈரானுக்குள்ளே வந்து எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆன்டி மொசாட் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படையை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த படையை ஃபுல்லாக உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் திடீர்னு சந்தேகம், ஏன் இது பெருசாக வளர்ச்சி இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதுக்கு ஒரு சைட் டீமை போட்டு விசாரிச்சா தான் தெரியுதான் அந்த மொசாட் ஏஜென்ட்டோட தலைமை பொறுப்புகள் இருக்கிறாரு அவரே மொசாட்டா. அதுக்கப்புறம் அதுக்கீழே பதினஞ்சு பேர் இருந்தாங்கல்ல, அவங்களுமே மொசாட்டில் இருந்திருக்கிறாங்களாம். ஒட்டுமொத்தமாக அந்த பிரிவே யாரை ஒழிக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்கள வந்து வளர்த்தி இருக்கான் அந்த பிரிவு. ரொம்ப ஷாக்கிங் ஆயிட்டாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு பதினஞ்சு பேர்த்துக்கு மேலே பிடிச்சாங்க. அதெல்லாம் அந்த ரிலேட்டடான நியூஸை தான் வந்து பெரிய ஷாக்கிங்காக பார்த்தாங்க. அப்போ இஸ்ரே ஈரானுக்கு தெரியும், ஏன்னா நம்ம பதில் தாக்குதல் நடத்துறது இது எல்லாம் தாண்டி உள்ளடி வேலைகள் அப்படின்னு எடுத்தாங்க அப்படின்னாங்கன்னா ஈரான் எங்கேயோ ஒரு இடத்துல எங்கேயோ பாதிக்கும் அப்படின்றதுல ஈரான் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்குது இந்த ஒரு விஷயத்தில். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்க. இன்றைக்கி கூட ஈரான் என்னாச்சுன்னா குறிப்பாக மதுவில், அதாவது அங்கே இருக்கக்கூடிய மது பிரியர்கள், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், ஏன்னா யாரையும் தவறாக நம்ம சொல்லிடக்கூடாது. மது பிரியர்கள் மது அருந்தும் போது அதில் யாரோ பாய்சன் கலந்துருக்காங்கன்னா இன்னைக்கு இருபத்தெட்டு பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க ஈரானில். நூறு பேர் பக்கம் காயம் அடைஞ்சிட்டாங்க. உடனே ஊடகங்கள்லாம் வந்து ஆஹா மொசாத் வேலையாக இருக்குமா அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. நான் அப்புறம் சொல்லலான்னு நினச்சேன் ஃபோன் பண்ணி கூட, இல்லைங்க நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா க கள்ளக்குறிச்சி என்னங்க அந்த ஊர் பேர் டக்குன்னு எனக்கு ஃப்ளோவில் வரல, இங்கே தமிழ்நாட்டில் தொண்ணூறு பேர்த்துக்கு மேலே நிறைய இறந்து போயிட்டாங்க. அப்போ இதையெல்லாம் நாங்கள் மொசாத்துன்னு நினச்சா எங்கே போகிறது, இது ஒரு நார்மல் இயல்பு தான், ஏதாவது கள்ளச்சாராயமாக இருக்கும், விசாரிச்சு பாருங்க நான் சொல்லலாம்னு நினச்சேன், அதுக்கும் மொசாத்துக்கும் லிங்க் இருக்காது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி கம்பேரிஷன் ரொம்ப ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது தான் பெசஸ்கியன் அவர்கள் அங்கே தோஹாவுக்கு போயிருந்தார் இல்லையா. தோஹாவுக்கு போயிட்டு இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைய வேண்டும், இந்த மாதிரி தருணத்தில் நீங்கள் ஒன்றிணையலை அப்படின்னா நம்ம எப்போ நம்ம ஒன்றிணையிறதுன்ற மாதிரிலாம் ரொம்ப உருக்கமாக ஒரு மாதிரி ரவுண்ட் கான்ஃபரன்ஸ்லாம் பேசும்போது ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்க. Qatar, Saudi Arabia, U A E, Bahrain, Kuwait இவங்க எல்லா கல்ஃப் ஸ்டேட்டும் வந்து நாங்கள் நியூட்ராலிட்டியை ஃபாலோ பண்ணுறோம். நியூட்ராலிட்டி அப்படின்னா நீங்கள் ஈரான் மீது தாக்கல் நடத்துனீங்கன்னா எங்களுடைய விமான பரப்புகளையும் மற்ற வான் பரப்புகளையும் நீங்கள் பயன்படுத்தாதீங்க, அதனால் லிவிட் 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 அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்தமாக பயன்படுத்தக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறோன்றாங்க. ஆனால் அமெரிக்கா நிலைகள் மீது அதிகமாக வீரர்கள் இறக்கிறது இதெல்லாம் பண்ணுறாங்க. என்று கூட சைப்ரஸில் மறுபடியும் வீரர்களை வந்து அதிகமாக வந்து இறக்கிட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்காவுடைய வீரர்களை சைப்ரஸ் தீவில் தேவைப்படும் பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் நம்ம உள்ளே போக வேண்டிய தருணம் இருக்கிறதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. எமிரேட்ஸ்லேருந்து இன்னும் இரண்டு மூன்று நாடுகள், ஈராக் போன்ற நாடுகள்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக ஐந்தாம் தேதி வரைக்கும் எந்த விமானமும் வந்து ஈரான் மீது பறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இது ஈரான் இஸ்ரேலுக்கான அந்த பிரச்சனை. அதே மாதிரி இஸ்ரேல் வந்து ஒரு விளக்கங்களை கொடுத்துட்டாங்க, நாங்கள் ரஷ்யாவுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்தவே இல்லை, அது தவறான புரிதலாக இருக்கிறது. ஈரான் ஈரானுடைய ஆயுத கார்கோ வந்து கரெக்டாக அங்கே இறங்கும் போது தான் நாங்கள் தாக்கல் நடத்தினோம். நாங்கள் தாக்கல் நடத்தியது ஈரானுடைய ஆயுத குடோன்கள், அதாவது ரஷ்யா கிட்ட கேட்டு வைத்திருந்த இடங்கள். நாங்கள் ரஷ்யாவினுடைய ஆயுத குடோன்கள் நாங்கள் தாக்கல் நடத்த மாட்டோம். பட் அதில் வந்து ஹெஸ்புல்லாவுக்கு உதவி செய்கிறாங்கன்ற பட்சத்தில் நாங்கள் கண்டிப்பாக தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. எங்களுக்கு எதிரி ரஷ்யா கிடையாது அப்படின்ற விஷயத்தில் இஸ்ரேல் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட நான் காலையிலே சொன்னேன், காலையில் முந்தைய பதிவிலே சொன்னேன், அவ்வளோ சீக்கிரம் ரஷ்யாவுக்கும் இஸ்ரேலுக்குமான அந்த யுத்த களம் என்பது அவ்வளோ சீக்கிரம் மூளாது. நான் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கூட சொல்கிறேன் நான், அதை புடினவர்களும் வந்து உணர்ந்திருப்பார். அங்கே ரஷ்யாவில் இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பணக்காரர்களில் டாப் லிஸ்ட்டு பொருளாதாரத்தை ஆட்டி படைக்கக்கூடிய மக்கள் யார் அப்படின்னா அதிகமான ஜூஸ் மக்கள் இருக்காங்க. அதே நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் இருபத்தஞ்சி பர்சன்ட் இருந்தது. இப்போ வந்து பார்த்தோம்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட். ஒரு சில ஆர்டிக்கல்லாம் வந்து இல்லை இல்லை ஃபிஃப்டி ஃபிஃப்டியே இருக்காங்க. அவங்க தான் அங்கே மேஜர் ஆஃப் the ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை பிடிச்சி வைக்கிற நபர்களும் அவங்க தான் அப்படின்றதுல உணர்ந்திருப்பார். நிச்சயமாக அவ்வளோ சீக்கிரம் வந்து எதிராக வர்றதுக்கு வாய்ப்பு. ஊடகங்கள் எழுதலாம், இதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணும், ஃபுல்லாக வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். ஆனால் நேரடியாக களத்தில் இறங்குமானா இறங்காது, கண்டிப்பாக இறங்காது. அதே நிலைமை தான் இந்தியாவும் இருக்கும். இந்தியா வந்து சப்போர்ட் பண்ணாது, நடுநிலை வைக்கும். நாளைக்கு வந்து இந்தியாவுக்கு இஸ்ரேலினுடைய உதவியும் தேவைப்படும். ஏன்னா பாகிஸ்தான் சப்போஸ் உள்ளே வந்து அடிக்கிற பட்சத்தில் நாளைக்கு இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேர்ந்தது அப்படின்னா அன்று இன்னைக்கு நம்ம இஸ்ரேலுக்கு எதிராக இருந்தால் அது நாளைக்கு பிரச்சனையாக மாறுன்றதுனால இஸ்ரேல் தேவைப்படணும்னு கூட இந்தியா நினைக்கலாம். ஆனால் தற்போதைய நிலைமைக்கு இது வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்தாலும் சரி, யார் அடுத்த கட்ட தலைவராக வந்தாலும் இது மனசில் வைப்பேன்னா எதிர்கால சிந்தனையோடு செயல்படுறதுக்கு வாய்ப்புகள். நான் இப்போ இருக்கிற தலைவரை நான் மனசில் வச்சு பேசலை, ஃப்யூச்சர் பிளானிங்கோட பேசுகிறேன் நான். அதனால் இது ரெண்டையும் தள்ளி வச்சு தான் நடுநிலையால் தான் வகிப்பாங்க. அதனால் இந்த சமூக ஊடகங்களில் கொட்டப்படுகிற கருத்துக்களை நிறுத்துங்கள். சரி, இப்போ நம்ம ஹெஸ்புல்லா கிட்ட போயிடலாம். ஹெஸ்புல்லா அப்படின்னும் போது இஸ்ரேல் லெபனானுக்குள்ளே நுழையிறாங்கல்ல, மொத்தமாக ஐந்து இடத்த டார்கெட் வச்சுருக்காங்க. அந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஐந்து இடமே கரெக்டாக நோட் பண்ணி சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த ஐந்து இடத்துல இன்று ஹெஸ்புல்லா என்ன பண்ணிட்டாங்க, உள்ளேயே நுழைய முடியாத அளவுக்கு மேலே இருக்கிற ரெண்டு இடத்துல பெரிய ஒரு தாக்குதல். மறுபடியும் ஒரு நாலுலேருந்து ஐந்து பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இன்னும் நேற்றைய தாக்குதலுக்கே ஹெஸ்புல்லா நடத்திய தாக்குதலே இஸ்ரேல் தரப்பில் எட்டு தான் இன்ன வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஹெஸ்புல்லா தரப்பில் இல்லை, நாங்கள் நிறைய பேர் வந்து முடிச்சிட்டோம், கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பேர்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு லிஸ்ட் எனக்கு வரல, வராமல் என்னால் சொல்ல முடியாது. அவங்க தரப்புலையும் அதே தான் கிளைம் அப்படின்ற விஷயத்தை தான் நான் சொல்லுவேன் நான். அது நான் உறுதியிட்டுலாம் சொல்லலை, கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஈராக் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இது ஒட்டுமொத்தமாக அங்கே அந்த எல்லை பகுதியில் உள்ள நுழையிறாங்கல்ல, anti tank aircraft engaged ட்ரோன் அட்டாக், ராக்கெட் அட்டாக்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே எந்த அளவுக்கு உள்ள நுழைஞ்சாங்க, அது இல்லாமல் அவங்களுடைய நிலைகள் அப்பர் கேலையில் எங்கே விழுந்திருக்கு, யாரா அப்படின்ற பகுதியில் விழுந்து வெடித்திருக்கிறது, எய்ஃபான்ற பகுதியிலும் வித்து இமேஜோட போட்டிருக்காங்க. அது கண்டிப்பாக விழுந்து வெடித்தது தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கான வீடியோ பதிவுகள் இருந்திருக்கு. நான் இப்போ எடுக்கும்போது எடுக்கிறதுக்கு முன்னாடி வரும்போது கூட அங்கே குறிப்பாக ஹெஸ்புல்லா தரப்புல இருந்து இந்த பக்கம் ஒரு பெரிய அட்டாக் வந்து நடந்துகிட்டே இருந்ததுங்க. யார்? இஸ்ரேல் நோக்கி வந்தது. ஒரு சில சுட்டு வீழ்த்தப்பட்டது, ஒரு சில வந்து விழுந்து வெடித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஹெஸ்புல்லானுடைய கம்யூனிகேஷன் சென்டர் பெய்ரூட்டில் நாங்கள் தாக்கல் நடத்திட்டோன்றாங்க. அந்த கம்யூனிகேஷன் சென்டரும் பாராளுமன்றமும் பக்கம் பக்கம் இருக்குது. ஜஸ்ட் கொஞ்சம் தள்ளினாங்கன்னா பாராளுமன்றத்தில் தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. லெபனான் தரப்பில் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, ஒர்க்கர்ஸ், ஹெல்த் ஒர்க்கர்ஸ் இருபத்தெட்டு பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஊடகங்கள்லாம் என்ன மாதிரி எழுதிட்டாங்கன்னா, அவ்வளோதான், லெபனான் ஆர்மி வந்து களத்தில் இறங்க போகிறாங்க. என்ன பண்ணுறாங்க லெபனான் ஆர்மி? லெபனான் போது ஹெஸ்புல்லா மட்டும்தான் பாதுகாக்க வேண்டியது லெபனானுடைய கடமையா? அவங்க என்ன பண்ணுறாங்கன்ற பெரிய கேள்விகள் உங்களுக்கு கூட நிறைய பேர்த்துக்கு அந்த கேள்விகள் வந்திருக்கலாம். எங்கே போயிட்டாங்க, லெபனான் இராணுவம் இருக்கிறதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கான பதில் சொல்ல போகிறதுக்கு முன்னாடி இன்று அயதுல்லா காமேனி அவரோட சன் என்ன பண்ணியிருக்கிறாரு, குறிப்பாக ஹெஸ்புல்லா ஃபைட்டர்ஸ் அந்த பேஜர்லாம் அடிச்சது இல்லையா, அங்கே ஈரானுடைய மருத்துவமனையில் நிறைய பேர் சிகிச்சை அளிக்கிறாங்க. அந்த மருத்துவமனையோட ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் மாறுதான் இருந்தது. நிறைய பேருக்கு கண் இல்லை, கை இல்லை, அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நிறைய வந்திருக்கு. நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. நேரில் போயிட்டு ஆறுதல் கொடுத்துருக்கிறாரு அவங்களுக்கு. சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். நான் ஹெஸ்புல்லா பொறுத்த வரைக்கும், ஹெஸ்புல்லான்ற பாருங்க, லெபனானுடைய இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதில் பெய்ரூட்டில் ஒரு பெரிய ஒரு நிகழ்வுங்க. அமோனியம் ஃபுல்லாக ஒரு கப்பல்லேருந்து வந்த லோடு ஃபுல்லாக குடோனில் அடுக்குறாங்க. அதை கிளைம் பண்ண வராதனால அது என்ன ஆச்சுன்னா, அமோனியம் நைட்ரேட் கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு வெடிக்க ஆரம்பிச்சது. பெய்ரூட்டே முக்கால்வாசி காலி. அதுக்கு முன்பே லெபனான் பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக பெரிய அளவுக்கான ஒரு கிடையாது, இன்ஃப்ளேஷன்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, லெபனானுடைய இராணுவத்துக்கே சம்பளம் கொடுக்க முடியல லெபனானால். அப்போ என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா ஓடி வந்து உதவி செய்கிறாங்க. அப்போ அமெரிக்கா உதவி செய்யும்போது ஒரு வார்த்தை ஒன்று சொல்கிறாங்க, நாங்கள் கொடுக்க போகிறதெல்லாம் நீங்கள் அதிநவீன ஆயுதங்களோ மற்றதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு அக்ரிமெண்ட் வாங்கிட்டு, நீங்கள் உங்கள் இராணுவத்துக்கு உதவி செஞ்சு இந்த இராணுவத்தை உள்நாட்டில் கலவரம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு யார் சொல்கிறது, அமெரிக்கா சொல்கிறாங்க. அப்போ அமெரிக்கா இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாங்க, இதுவுமே நாங்கள் மனிதாபிமான அடிப்படையில் தான் உதவி செய்கிறோம். ஏன்னா நாளைக்கு தெரியும் நாங்கள் உதவி பண்ணுறதுனால நீங்கள் நாளைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக போனீங்க அப்படின்னா நாங்களே உங்களை பழி வாங்க வேண்டியது வரும் அப்படின்றத ஒரு முன்கூட்டியே அறிக்கையெல்லாம் கொடுத்து ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம சொல்லப்படுகிற வேறு எந்த நாடுகளும் உதவிக்கு வரல. அந்த இடத்துல அந்த இடத்துல அமெரிக்கானுடைய உதவி தான் எண்பது பர்சன்ட் லெபனானுடைய இராணுவத்திற்கு. நோட் பண்ணுங்கள், லெபனானுடைய இராணுவத்துக்கு உதவி செய்கிறாங்க. இது ஹெஸ்புல்லாவுக்கு பிடிக்கல, நிறைய தடவை பிடிக்கல. அதனால் அந்த ஹெஸ்புல்லாவுக்கும் லெபனானுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த முரட்டன் மோதல் அதிகமாக இருக்கும். அதுக்காக நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நான் லெபனானுக்குள்ளே பிரசிடென்ட் ஒரு அதாவது ஜியோ ஜியோ சென்டர் பாருங்கள், கிறிஸ்டியன் அப்படின்னா அது கீழே வந்து சன்னி முஸ்லீம், ஷியா முஸ்லீம் நிறைய பிரிவுகளாக இருக்கின்ற காரணத்தையும் நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன் நான். ஸோ இதனால் என்னாச்சுன்னா அவங்களுக்கு உட்பட்டு தான், அமெரிக்காவுக்கு உட்பட்டு தான் அங்கே இராணுவம் இருக்குது. இன்னும் கூட உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நசரல்லா அவர்கள் வந்து இறந்ததுக்கப்புறம் உள்நாட்டில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் லெபனானுடைய இராணுவம் போயிட்டு எல்லாத்தையும் தடுத்தாங்க, செஞ்சாங்க. இன்னும் உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா, அப்போ லெபனானுக்கிட்ட ஆயுதங்களும் தற்காப்பு ஆயுதங்களும் பெரிய அளவுக்கு வான் தாக்குதல்களும் இல்லையானா இல்லை. அவங்ககிட்ட இராணுவத்துக்கே சம்பளம் கொடுக்கறதுக்கு இல்லாத போது அவங்க எங்கேருந்து போய் வாங்குவாங்க, எப்படி வாங்குவாங்க? இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ ஹெஸ்புல்லாவுக்கு எங்கிருந்து ஆயுதங்கள் வந்தது, எப்படி வந்தது அப்படின்னா, ஹெஸ்புல்லா தான் ஈரானுடைய மொத்த ஃபண்டுமே இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நெதன்யாகு அவர்கள் என்ன சொன்னார்னா, ஈரானுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியில இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது தீவிரவாதங்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டு இருக்காங்கன்ற விமர்சனத்தை யார் சொன்னது? நெதன்யாகு அவர்கள் வந்து சொல்லிட்டு, ஈரானுடைய பிளேஸில் எந்த இடத்துலனாலும் எங்களோட ஆயுதங்கள் போய் விழுன்னு சொன்னால் அடுத்த நாள் இஸ்ரேலில் வந்து விழுந்து போச்சு. ஸோ இதையெல்லாம் நீங்கள் சுற்றி வளைச்சு பார்க்கும்போது மறுபடியும் நம்ம கிளாரிட்டியாக சொல்லலாம், லெபனான் உள்ள நுழைஞ்சி வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் மீண்டும் ஒரு தடவை வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறேன் நான். ஏன்னா அவங்களுடைய லெபனான் பொறுத்த வரைக்கும் செயலற்ற தன்மை தான். அவங்களுடைய இராணுவம் பொறுத்த வரைக்கும் ஹெஸ்புல்லானுடைய கை தான் இந்த இடத்துல ஓங்கி இருக்கிறது. எந்த கருத்துமே சொல்ல முடியாமல் கடைசி வரைக்கும் அமைதிக்கு மட்டும் தான் வழி வைப்பாங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், லெபனான் பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம். இது நடக்கக்கூடிய யுத்தம் எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் அல்ல, எங்களுக்கும் லெபனானு ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்குமான யுத்தம். இப்போ நீங்கள் கிளாரிட்டியாக புரிஞ்சிருப்பீங்க ஏன் லெபனான் உள்ளே வரல அப்படின்னா. இன்னொரு விஷயத்தில் நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். லெபனானை கட்டி காக்கின்ற நாடுகளில் மிக முக்கியமான நாடு பிரான்ஸ். பொருளாதார ரீதியாக உதவி செய்கிறாங்க. அதுக்கப்புறம் யூகே உதவி செய்கிறாங்க. ஏன்னா அங்கே கிறிஸ்டியானிட்டி நிறையா இருக்கிறாங்க, பிஸ்னஸ் மேன்ஸ் நிறையா இருக்காங்க. அப்புறம் மற்ற ஐரோப்பா நாடுகளும் ரொம்ப உதவி செய்கிறாங்க இருக்குது. அதனால தான் இஸ்ரேல் வந்து லெபனானுக்குள்ளே தாக்கல் நடத்தும் போது ஓடி வந்து மொதல் ஆளாக கருத்து சொல்கிறது, உதவி செய்கிறேன்னு சொன்னது வந்து பிரான்ஸோட மேக்ரான் அவர்கள் வந்து ஓடி வந்து சொன்னார். யூகேயோட பிரைம் மினிஸ்டர் கிர் ஸ்டார்மர் அவர்கள் கூட லெபனானுக்கு பின்புலமாகறான காரணம்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படும். நான் பொதுமக்கள் நிறைய இறந்து போயிட்டாங்களே, அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். நம்ம இங்கே ஹெஸ்புல்லா மட்டுமே இங்கே இழக்கலை, பொதுமக்களையும் இறக்கும்போது அந்த நாடுகள் வந்து தனது கருத்தை சொல்கிறாங்க. தொடர்ந்து நிறைய மக்கள் லெபனான்லேருந்து வெளியேறிட்டே இருக்காங்க அந்தந்த நாடுகளுக்கு. அந்தந்த America, Canada, Spain, Greek, Italy எல்லாருமே அவங்கவுங்க மக்களை தொடர்ந்து, அதாவது கிறிஸ்டியன் மக்கள்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் தொடர்ந்து வெளியேறிட்டு இருக்கிறாங்க. மீதி மக்கள் சிரியாவை நோக்கி வந்து போயிட்டு இருக்காங்க. பிரான்ஸ் இன்னைக்கு கூட பெரிய தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க இஸ்ரேலுக்கு. சாதாரண கடும் கண்டனம். எதற்காக அப்படின்னா, எப்படி நீங்கள் ஒரு ஐநானுடைய தலைவர் எவ்வளோ பெரிய மனுஷன் அவர், ஊரில் பார்த்தா யாரும் வேட்டியை கூட மடித்து கட்ட மாட்டாங்க, ஐயா வணக்கங்க ஐயான்னு சொல்கிற ஆள், அவர்கிட்ட போய் நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய அவமானம் அது. ஐநாவுக்கே அவமானம் அல்லவா? எப்படி இஸ்ரேல் நீங்கள் சொல்லலாம்? வெக்கம், மானம், அவமானம், துக்கம்ன்ற அளவுக்கு வந்து பிரான்ஸ் தரப்புல கடுமையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறது பிரான்ஸ். சரி, பார்க்கலாம்.
பொறுத்திருந்து ஃபைனலாக ஒரே ஒரு விஷயத்தை முடிச்சிடலாங்க. நம்ம பாலஸ்தீனம் என்ன நினைக்கிறாங்க இந்த இடத்துலன்னா, பாலஸ் அதாவது எதற்காக இது ஆரம்பிக்கப்பட்டதோ அதனுடைய நோக்கமே மேலே மாறி மாறி இங்கே கடைசியில் மூன்றாம் உலகத்தமாக மாறிவிட்டது. ஆல்மோஸ்ட் நெருங்கிடுச்சு. கரெக்டாக யார் எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. கடந்த அந்த ஈரான் தாக்குதல், அந்த யுத்தக்களம் மாறினதுக்கப்புறம் லெபனான் மீது இந்த பேஜர் தாக்குதலுக்கு அப்புறம் பார்த்தோன்னா பாலஸ்தீனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய செய்திகளை நீங்கள் பெரிய அளவுக்கு பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் ஒவ்வொரு நாளைக்கும் குறைஞ்சது ஐம்பது பேர், மிகப்பெரிய அளவுக்கான அட்டாக். யார்? இஸ்ரேல் வந்து பெரிய அளவுக்கான அட்டாக். அதனால் அங்கே காசாவும் சரி பாலஸ்தீனமும் சரி நாங்கள் முழுமையாக எங்களை தள்ளிடுவாங்களோன்ற ஒரு பதற்றம் அவங்களுக்குள்ள வந்துச்சுன்னா, இப்போ வேர்ல்டு அட்டென்ஷன் மொத்தமாக மாறும்போது என்ன ஆகணும் அப்படின்னா இந்த பக்கம் கண்டுக்க மாட்டாங்க. இப்போ அதுதான் இப்போ பயமே அவங்களுக்கு. இன்னும் கண்டுக்காமல் நேற்றும் அதுக்கு முன்ன நாளும் பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலினுடைய ருத்ர தாண்டவம் அது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, மிகப்பெரிய அளவுக்கு அதிகமாக. நிறைய வீடியோ பதிவுகள் நான் தொடர்ந்து Telegramல உங்ககிட்ட நான் அனுப்பிட்டு தான் இருக்கேன். நான் எல்லா வீடியோ பதிவும் ஈக்குவலாக தான் அனுப்புகிறேன். நான் இஸ்ரேல் தாக்கல் நடத்துறது இழந்தது, அப்போ ஹெஸ்புல்லா தாக்கல் நடத்துறது இழந்தது, எல்லாமே நான் ஈக்குவலாக தான் அனுப்பேன். எதுவுமே பாரபட்சம் இல்லாமல் அப்பப்போ கொஞ்சம் அப்படியே உருன்னு போகுதுன்றதுக்காக வேறு சில வீடியோ பதிவுகள் கூட உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் ஒன்றே ஒன்று முடிச்சிடலாம். கிரிக்ஸ் ரீஜியன், இந்த கிரிக்ஸ் ரீஜியனில் என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி உக்ரைன் ஒரு கிறுக்குத்தனமான ஒரு வேலையை ஒன்று பண்ணியிருக்காங்க. ரஷ்யானுடைய நியூக்ளியர் பிளான்ட்டை ஒரு ஐம்பது மீட்டர் முன்னாடி வரைக்கும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது கிளைம் பண்ண மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. கடைசியில் ஈரான் ஈரான் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏதாவது கை வச்சு இப்போ ஜெலன்ஸ்கி வேற ஒரு குஷி மூடில் இருக்கிறார். ஆண்டவா நான் கமந்து படுப்பேனா மலாந்து படுப்பேனா என்ன பண்ணுவான் ஆண்டவா எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரே குஷி மூடில் இருக்கிறாரு. ஸோ பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் I think நான் கொஞ்சம் ஃப்ரீயாக மனசில் இருக்கிறது எல்லாமே தெளிவாக கிளாரிட்டியாக சொல்லிட்டு நினைக்கிறேன். கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நானும் லைவுக்கு வரணும்னு நினச்சேன். நானும் கண்டிப்பாக நாளைக்கு நைட் லைவில் சந்திக்கலாம் நம்ம. இல்லை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.